எங்க வரானுங்க எங்க போறானு கொஞ்சம் கூட தெரியவே இல்ல ஆனா நாய்க்குட்டி மாதிரி சுத்தி சுத்தி வரானுங்கப்பா அப்படியே கழுத்தோட சேர்த்து மிதிச்சு வச்சுக்க மிதிச்ச இடத்துல சமாதி ஆயிருவேன் டீ கடை இருந்து இங்கே குவாந்துகிட்டு எவன் எங்க போறான் எங்க வரானு சர்வே எடுத்துட்டு இருக்கானே பெரிய சர்வே நீ எழுந்து போடா போடா பா அட என்னப்பா அவரை போடா வரானு சொல்றீங்களா ஐயா ஏய் யாரா ஏய் யாரா டேய் ஊருக்குள்ள ரெண்டு பன்னிக்குட்டி வாங்கி மேச்சா நீ பெரிய ஹ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவா

என்னமா பசங்க நடத்திக்கிறீங்க இல்ல சித்தப்பா காலேஜ் ஃபீஸ் அது ஒண்ணு இல்லப்பா அவளுக்கு புக்ஸ் வாங்கணுமா அதான் இங்க வந்து வாங்கிட்டு போலான்னு வாங்கிட்டு சீக்கிரம் காலேஜ் போகுமா சரிப்பா அப்பா அடி உயிரே போயிருச்சு வாடி போலாம் போலாண்டி வா அங்க பாரு கா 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 டேய் சசி மாப்பிளா எப்படா இருக்கா நான் நல்லா இருக்கேன் நீ எப்படா இருக்க ஆமா நம்ம நன்ற எல்லாம் எங்கடா அவங்க பேராக இருக்காங்க எங்களெல்லாம் விடு நாங்க நல்லா தான் இருக்கோம் நீ எப்படி இருக்க எங்க போயிருந்தா சொல்லாமல் கொல்லமா எத்தனை நாளா அவ ஏன்டா கேக்குற அவ நான் இல்லைன்னா சித்துருவேன்னு சொல்லிட்டாடா அதான் அவளை கூட்டிகிட்டு திருப்பூர் பக்கம் போயிட்டாடா அங்கிளுக்கு ஹாய் சரி நல்லா இருக்கால்ல அதை விட ஏதோ சரி சிகி சிக்கி சிக்க்சி தெரியப்படுறதாடா மாப்ள ஆனா மாப்பிள குழந்தை ஒன்னை மாதிரியே அச்சு அடித்த மாதிரி அப்படியே இருக்காடா அதே கண்ணு மூக்கு வாய் கூட அப்படியே இருக்கு உன்ன அப்படியே உரிச்சு வச்சிருக்க என்ன கலர் தான் கொஞ்சம் மாறி போச்சு அது பார்த்து சரி மாப்பிள்ள பாத்துக்க நான் தெருவுல போற சனிய கதையா டேய் என்னடா இது மூஞ்சல ஒரே ரத்த காயமா இருக்கு என்னடா ஒண்ணுமே தெரியாத

இந்த புரோக்கர் பையன் வரணும்னு சொன்னா வரவும் இல்ல இந்த பொண்ணு வீடு எப்படி தான் வலி கேட்டு போறது ஏஷ் அதை வாங்கப்பா அந்த பசங்கள கழுத்துல குளிக்கிறாங்க நான் உங்கள்ட்ட கேட்டு வரையா தம்பி ஐயா சாமி வீட்டுக்கு எப்படிப்பா போகணும் ஐயா சாமி விட ஆமாப்பா சொல்லுவேன் ஆனா ஒரு சின்ன கண்டிஷன் என்ன கண்டிஷனுப்பா வழி சொல்லணும்னா ஒரு ஆப்பிள் பழம் தரணும் என்னப்பா குழந்தை பழம் மாதிரி ஆப்பிள் பழம் கேக்குற சரிப்பா எடுத்துட்டு வர ஊர்ல ஆப்பிள் பழம் கேக்குறாங்க இந்தாப்பா பழம் ஏ, மாப்பிலை, ஐயா சாமிட்டுது யார் ரா? ஐயா சாமி யார் தெரியலடா ரா? நனுத்தேன் நான் என்ன ஒரு பொண்ணமை வைத்திருந்தான் அல்லா? அறப்போ, ஆமா, ராதா தேவித்திருந்தான். அந்த ராசாதியோட அப்பன் ஐயா சாமியா என்ன யா பொண்ணு பத்தி இவ்வளவு தெளிவா சொல்றாங்க உண்மையா இருக்குமோ ஐயா இப்படியே நேரா கொஞ்ச தூரம் போய் சோத்தாங்க பக்கம் திருமணங்கனா மூணாவது வீடு ராசாதியோட வீடு ஆமா அங்க எதுக்கு போறீங்க பொண்ணு பாக்க போறோம்னு வந்தோம்ப்பா ராசாதியோட பொண்ணு பார்க்க போறீங்க ரொம்ப நல்ல பொண்ணுங்க குனிஞ்ச தல நிமிராது தங்கமான பொண்ணு புரியா ராசா நீங்க இவ்வளவு மர்மோல அடையிறதுக்கு போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும் போங்க போய் நல்லபடியா முடிச்சிட்டு வாங்க வாங்க ஐயா வாங்க வலி புளியார் வலி சொல்லிட்டாரு இந்த கால் தொட்டு குமிட்டு போங்க ஆ இருடுடா

என்ன சிந்து எப்படி டை இன்னைக்கு நல்ல வசம்மா மாட்டனடா ரெண்டுல ஒன்னு பாக்காம விடவே போறது இல்ல டேய் நீ காலேஜ் போல டை காலேஜ் போல நான் கேக்குற மவனே உன்னை தான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருந்தேன் காலேஜ் கட்ட வச்சு இந்த ஃபீஸ புடிங்கிட்டு முன்னால போ பின்னால வந்து தரணும் சொன்னலடா நீ உன்னை நம்பி நான் அந்த பஸ் ஸ்டாண்டல வேற போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அங்க போற வரவள என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தான்

அஹே ஏங்க உங்களுக்கு பழம் வேணுமா ஆ ஹே அத புடிக்கிட்டல அப்புறம் என்ன? ஏய் ஹே உன தனியா பாத்து கொடுக்கலாம்னு இருந்தேன்

ஆம்பளையா இருந்தால் வெட்டி துறைச்சிருக்குவாம்மா பொம்பளைன்னு விடுதாமா ஏன் வாரம் மாற வங்க அழைச்சிட்டோம் வேட்டி இல்லாம என்னப்பா இல்லை கூடுச்சா குட்டி வச்சிருக்கே இல்லை எலெக்ஷன்ல நிற்க போகல போட ஒரு வயா ஓட்டும் விட மாட்டானே ஆமா கொஞ்சம் மாதிரி விளஞ்சால வேலை வைத்தா யோமுன ஓட்டு விடுவோம் சரி நீங்க குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த புண்பாக்கம் வந்து கூட நின்னு தனியா வலி கேட்டாதான் தோன்றும் வலி சொன்னதுக்காக வாழ்க்கையிலேயே பேசிட்டு போகிறோம் சொல்லுடா கேட்டாரு நீ

கடனை திருப்பி கொடுத்து ஒரு நாள் கூட ஆகல அதுக்குள்ள போய் திருப்பி கேட்க சொல்றீங்க அவகிட்ட கடன் வாங்கி நான் கழுத்து நிறுத்திட்டு சாகவா முடியவே முடியாது என்னடா மாப்ள இப்படி சொல்லிட்ட கொடுக்கல் வாங்கல் இருந்தா தான் உறவு நீடிக்கும் ஆமாடா மாப்ள என்னடி அங்க பாடி 420 ரூபா அதான் தெரியுமே ஏய் அது யாரு மீடிஞ்சா போதும் வீதிய கணக்கு எடுக்கறாங்க சூரிய மறைஞ்சா போதும் சாராய கடைய கணக்கு எடுக்கறாங்க அதானே இவனுக்கு வேலையே நான் அங்க போவேன் ஹ அவ என்ன பாப்பா சிரிப்பா வெட்கப்படுவான் ஆனா நான் அவனை பார்த்துட்டேன் பக்கத்து மாதிரியே போயிருவேன் உம் யாரு அவன பாப்பான் வெட்கப்படுவான் சரிப்பான் நீ வேற பக்கம் பாத்துட்டு நிப்ப உம் என்ன பண்றது பழகி தொலைச்சிட்ட சரி சொல்லு அவ என்கிட்ட பேசுறதுக்கு வருவா. உம் ஏய் நான் போய் ஏதாவது பேசிட்டு வந்துடுறேன் டி சரியா என்ன இளையராஜா சார் ஆர் ஆர் வாசிட்டு இருக்காரா இவ்வளவு மெதுவா நடந்து வர கொஞ்சம் சீக்கிரமா வா டேய் என்னடா என்ன விஷயம் எனக்கு ஒரு இருநூறு பணம் கூட சாயந்தரம் தர பணமா என்கிட்ட எல்லாம் கிடையாது நீ முதல்ல கிளம்பு என்ன நம்பு சிந்து சாயந்தரம் கொடுத்துற இல்லனா இல்ல லவ சொல்ல ஒருவன் பார்த்தா பணம் கேட்கிற மாதிரி என்ன விளையாடுறியா நீ என்ன கொடுத்தா வச்சிருக்க இங்க பாரு